இந்த மாதிரி ஒய்ஃப் கிட்ட பொய் சொல்கிறதுனா திட்டு வேலைலாம் பண்ணவே முடியாது சார். ஒருத்தன் சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமையானா பத்து மணி தூங்குறவன் சார், ஆஃபீஸ் லீவுன்னு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஷேவெல்லாம் அடித்தான், அழகாக கொஞ்சம் லைட்டாக டை அடித்தான், க்ளீனாக கிளம்புனா, பேண்ட் ஷர்ட்டு புதுசு, ஷூ போடுறான், டிப்டாப்பாக. எப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பதரை மணிக்கு ஒய்ஃபு எங்கே போகிறேன்னு கேட்கணும். ஏன்னா ஏதோ தில்லுமுள்ளு பண்ணுறான். அந்த அம்மா படிக்காத அம்மா, ஆனால் ரொம்ப தெளிவான அம்மா. என்னங்க எங்கே அப்படின்ச்சு. இவனுக்கு சொல்ல வரல. நம்மால் எப்பவுமே பொய் சொல்லும்போது சத்தமாக பேசுவான், பார்த்துக்கிறீங்களா? பொய் வராது. என்னையா கேட்டா ஏர்போர்ட் அப்படின்னா, ஏங்க ஆ எங்கள் சேர்மன் வர்றாரு, ஆ ரிசீவ் பண்ண இல்லைன்னு சொன்னால் ஆமானுவான், வீணாக சண்டை. அந்த மாதிரி ஒரே ஒரு ஐடியா பண்ணிச்சு. விளையாடி இருந்தான் உங்கள் பையனை கூப்பிட்டுட்டே இங்கே வா, பிளேனை கிட்ட பார்க்கணும், நீ ஏன் அப்பா ஏர்போர்ட் போகிறாரு கூட போய் பாருந்துச்சு. முடிஞ்சு போச்சு சார். உண்மையிலேயே பெண்கள் வணங்கத்தக்கவர்கள்.